அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமத்தில் காவல் சார்பு ஆய்வாளர் தாலுக்கா ஆயுதப்படை ஆண் பெண் மற்றும் திருநங்கை மற்றும் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை ஆண் பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா 36,900லிருந்து 1,16,600 வரை வந்து தராங்க. ஸோ அதுக்கடுத்தாக விளம்பர நாள் பார்த்தீங்கன்னா 8/3/2019. ஸோ அதுக்கடுத்தாக என்னிலிருந்து விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 20/3/2019 விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 19/4/2019. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா பொது விண்ணப்பதாரர்கள் 20% துறை விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்கன்னா பின்னர் அறிவிக்கப்படும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 969 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரைட்டுங்களா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா காவல் சார்பு ஆய்வாளர் தாலுகா பார்த்தீங்கன்னா பொது ஆண்கள் பார்த்தீங்கன்னா 462 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பெண்கள் மற்றும் திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா 198 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 660 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த காவல் சார்பு ஆய்வாளர் ஆயுதப்படை பார்த்தீங்கன்னா பொது ஆண்கள் பார்த்தீங்கன்னா 193 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பெண்கள் மற்றும் திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா 83 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 276 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக காவல் சார்பு ஆய்வாளர் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை. ஸோ எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா பொது ஆண்கள் பார்த்தீங்கன்னா 33 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 969 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக ஒதுக்கீடுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்முக்கான 20% ஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/7/2019 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா 20 வயது நிறைவு பெற்றவராகவும் 28 வயது நிறைவு பெறாதவராகவும் இருக்க வேண்டும். சில பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா வயது உச்ச வரம்பு வந்து தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா இளங்கலை பட்டம் வந்து முடித்திருக்கணும், அல்லது 10+3+2 என்ற முறையில் பட்டய படிப்பு படித்த பின்னர் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, திறந்தவெளி பல்கலைக்கழகம் மூலம் இளங்கலை பட்டம் பெற்றவர்கள் 10+2+3 என்ற முறையில் இளங்கலை பட்டம் பெறாமல் இருந்தால் விண்ணப்பிக்க தகுதி அற்றவர்களாவர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்த முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, விண்ணப்பதாரர் 10ஆம் வகுப்பு மேல்நிலை அல்லது இளங்கலை பட்டப்படிப்பில் தமிழை ஒரு பாடமாக படித்திருக்க வேண்டும். ஸோ அப்படி இல்லைன்னா tnpsc நடத்தக்கூடிய இரண்டாம் நிலை தமிழ் தேர்வில் பணியில் சேர்ந்த 2 ஆண்டுக்குள் தேர்ச்சி பெற வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக இட ஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. ஸோ அதுக்கடுத்தாக தேர்வு நிலைகள் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு கொள்குறி வகைத்தாள் 70 மதிப்பெண்கள். இது பார்த்தீங்கன்னா பொது ஒதுக்கீடு தேர்வு. துறை ஒதுக்கீடு தேர்வு பார்த்தீங்கன்னா கொள்குறி வகைத்தாள் 85 மதிப்பெண்கள். ஸோ அதுக்கு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உடற்கூறு அளத்தல், உடல் தகுதி தேர்வு, உடல் திறன் போட்டிகள். ஸோ அதுக்கான விவரங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. அதுக்கடுத்து நேர்காணல் தேர்வு பார்த்தீங்கன்னா பொது ஒதுக்கீடு தேர்வு பார்த்தீங்கன்னா 10 மதிப்பெண்கள், துறை ஒதுக்கீடு தேர்வு பார்த்தீங்கன்னா 10 மதிப்பெண்கள். அதுக்காக சிறப்பு மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா பொது ஒதுக்கீடு தேர்வு பார்த்தீங்கன்னா 5 மதிப்பெண்கள், அதுக்கடுத்தாக துறை ஒதுக்கீடு தேர்வு பார்த்தீங்கன்னா 5 மதிப்பெண்கள். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 100 மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக இதில் கூடுதல் விவரங்கள்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ படித்து பார்த்துங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக தேர்வு கட்டணம்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் தேர்வு கட்டணமாக ரூபாய் 500 செலுத்த வேண்டும் கொடுத்துருக்காங்க. காவல்துறை விண்ணப்பதாரர்கள் பொது பிரிவு மற்றும் துறைக்கான ஒதுக்கீடு இரண்டும் பங்கு பெற விண்ணப்பித்தால் தேர்வு கட்டணமாக 1000 செலுத்த வேண்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ தேர்வு கட்டணத்தை பார்த்தீங்கன்னா இணைய வழி இணையதள வங்கி, வங்கி கடன் அட்டை, வங்கி பற்று அட்டை மற்றும் இணையமில்லா வழியில் செலுத்து சீட்டு மூலம் SBI வங்கியில் செலுத்தலாம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா அவர்களுடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம சேனலை ஃபுல்லாக போடுவோம். ஸோ அதில் ஃபுல் டீட்டெயிலும் அதில் இருக்கும். ஸோ அதில் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, நீங்கள் விண்ணப்பித்துருங்க. அதோட உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.